வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா ஜோடி பொருத்தம் சிறுகதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். பாலில் குங்குமப்பூ மணத்தது, அறையில் கதம்பம் வாசம் வீசியது. பலவித பழங்கள் ட்ரேயில், புத்தம் புதிய மெத்தைகள் விரிக்கப்பட்டிருந்தன. அவற்றின் மேல் மதுரை மல்லிகை பூத்து குலுங்கியது. ஓர் ஓரத்தில் குத்து விளக்கு சுடர் விட்டு கொண்டிருந்தது. வாசனை பீடா வளையம் முக்காலியில், வெள்ளி தாம்பாளத்தில் பாதாம் ஹல்வா, பக்கத்தில் காரம் முந்திரி பருப்பு வறுவல், ஊதுபத்திகளின் வாசனை சூழல்கள். புரிகிறதா? புரியாமல் என்ன என்கிறீர்களா? இந்த காலத்து இளசுகளை பற்றி சொல்லவா வேண்டும்? சேகர் சாரதா தம்பதியருக்கு முதல் இரவு. மனசில் தாபத்தை அதிகரிக்கும் சூழல். சேகர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். 30 வயது வாலிபன். கதவு கிரீச்சிடும் சப்தம் கேட்டு திரும்பி பார்க்கிறான். ஏந்திழை நல்லாள், 26 வயது சாரதா. தலையில் பூந்தோட்டம், கட்டை விரலை பார்க்காத நேரடி பார்வை, வெட்கப்படாத முறுவல், அச்சம் நாணம் மடம் பயிலாத நடை, ஹை ஹீல்ஸ் போட்ட பழக்கத்தால் இடுப்பு மேலும் கீழும் இறங்கி ஏறுகிறது. என்ன சும்மா வெறுங்கையோட வர்ற என்றான் சேகர். பின்ன எப்படி வரணுமாம்? சினிமாக்கார குமிழ் சிரிப்பு. பால் பழம் ஏந்தி வருவேன்னு. ஓஹோ, அது வேற தனியா வேணுமா? அதான் ஆடை இல்லாம ஆவி பறக்குதே, தெரியலையா? ஆடை இல்லாமையா? அசிங்கமா இருக்குமே. பால சொன்ன. சேகர் வாய்விட்டு சிரித்தான். சரி வந்து பக்கத்துல உட்காரு என்றபடி நகர்ந்தான் சேகர். வெக்கமா இருக்குங்க, அணைங்க முதல்ல, அப்புறமா. சேகர் கட்டிப்பிடித்தான். ஐயோ என்ன இல்லைங்க, விளக்கை. பயந்தவள் போல் ஓடினாள் சாரதா. உயிலாக திரும்பி பார்த்தாள். உங்க அக்கா சொன்னது சரியாத்தான் இருக்குது. என்ன சொன்னாவா அதுக்குள்ளார? நீங்க ஒரு சினிமா பைத்தியம், தூங்கு மூஞ்சின்னு, பொறுப்பில்லாத ஆம்பளைன்னு. அப்படியா சொன்னா? பொறுப்பில்லாமையா தினம் ரயில்லையும் பஸ்ஸுலையுமா ஆபீஸ் போய் சம்பாதிக்கிறேன்? அது மட்டும் இல்ல, உங்களை திருத்தணும்னு தான் என்னைய கட்டி வச்சிருக்காங்களாம். அப்புறம் உங்களை சுறுசுறுப்பா ஆக்கணுமாம். அப்புறம் நல்ல குடும்ப தலைவனா மாத்தணுமாம். பயிரே வேலிய மேயிற கதையா என் அக்காவே உங்ககிட்ட இப்படி சொல்லியிருக்காளா? அது மட்டும் இல்ல, இன்னொன்னும் சொல்லியிருக்காங்களே. சேகரின் தலையில் கிடந்த பூவை தள்ளி விடுவது போல் அவன் தலையை தடவினாள். என்னது? ரகசியங்க, பொம்பளை விஷயங்க. ச்ச, வெக்கப்படாம சீக்கிரமா சொல்லு, என் தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. அத சொல்லக்கூடாதுங்க ஆம்பளைங்க கிட்ட. நான் ஆம்பளையா? உன் கணவன் இல்லையா? ஆமா, அது வந்து விளக்கணைச்சிட்டு படுங்க சொல்றேன்.
ஓ, நீ சொல்ல வேணாம், நானே புரிஞ்சுப்பேன். அப்போ கெட்டிக்காரர் தான் என் புருஷன். கட்டில் கிரீச்சிட, மெத்தை குலுங்க, குறுகுறுப்பு சிரிப்பு ஒலித்திட இரவு நகரவில்லை. படுத்த 5வது நிமிடம் சேகர் தூங்க ஆரம்பித்து விட்டான். 10 நிமிஷம் முந்தி அவ்வளவு குஷியாக பேசியவன் 10 நிமிஷத்துக்குள் தலையணியை கட்டிக்கொண்டு தூங்குகிறானே. சாரதாவுக்கு ஆச்சரியம் ஒரு பக்கமும், எதிர்பார்த்தது நடக்கவில்லையே என்ற ஏக்கம் மறுபக்கமுமாய் யோசித்தாள். இந்த ஆளை எப்படி வழிக்கு கொண்டு வருவது? நல்ல தூங்கு மூஞ்சியா இருக்காரே. மறுநாள் காலை 8 மணி இருக்கும். சாரதாவின் தகப்பனார் பெண்ணை பார்க்க வந்திருந்தார். தகப்பனாரை பார்த்த சாரதா சந்தோஷத்துடன் வரவேற்றாள். வாங்கப்பா, அம்மா அண்ணன் எல்லோருமே சௌக்கியமா? ஆ, அம்மா தான் உன்னை பார்த்துட்டு வர சொன்னா. அவளுக்கு ஆசை ஒரு பேரன் வேணும்னு. நீ எப்படி இருக்க? கொண்டு வந்த பூ பழம் பொட்டலங்களை தட்டில் வைத்துவிட்டு பாத்ரூமுக்குள் நுழைந்தார். சாரதா ஓடிப்போய் தன் கணவனை எழுப்பினாள். இந்தாங்க இந்தாங்க, எங்க அப்பா வந்திருக்காரு, எழுந்திருங்க என்று உருட்டி புரட்டினாள். சேகர் திரும்பி படுத்து கொண்டே, உங்க அப்பாவா? காலையில என்ன தொல்லை? சரி சரி, ஹால்ல ஒரு பாயை போடு, அவரையும் படுக்க சொல்லு, அப்புறமா பாக்குறேன் என்றவன் போர்வையை எடுத்து தலை முதல் கால் வரை இழுத்து மூடிக்கொண்டான். சச்ச, மாமனார் வந்திருக்காருன்னு சொன்னா உடனே மரியாதையா வந்து வாங்க வாங்கன்னு அழைக்க வேணாம், இப்படி தூங்குனா? சாரதா முணுமுணுத்தாள். என்னம்மா, மாப்பிள்ள இன்னும் தூங்குறாரா என்று கேட்டுக்கொண்டே சாரதாவின் தந்தை படுக்கை அறைக்குள் நுழைந்தார். ஆமாம்பா, உட்காருங்க, காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன் என்று சாரதா நகர்ந்தாள். மாப்பிள்ள ரொம்ப கொடுத்து வச்சவர் சாரதா, என்னமா அருமையா தூங்குறார், காஃபியை வாங்கி கொண்டே கூறினார். ஆமா, நீங்க சர்டிபிகேட் கொடுங்க என்று கூறியவள் கணவனின் போர்வையை உருவினாள். அடடா, போர்வையை உருவறது யாரு? சாரதான்னா சரி, உங்க அப்பான்னா அவமானம் என்று உளறி கொட்டினான் சேகர். சாரதாவின் தந்தை எழுந்து வெளியே வந்தார். என்னங்க உளறீங்க? போர்வையை இழுத்தா ஏன் இப்படி அலறீங்க என்றாள் சாரதா. உட்காரு சொல்றேன். சின்ன வயசுல இருந்தே பழக்கம், தூங்க ஆரம்பிச்சா உடம்புல துணி தங்காது, புரண்டு புரண்டு படுத்து தூங்குறதுல துணி டாட்டா காட்டிடும். அதனாலதான் பொழுது விடிஞ்சு தூங்கினா போர்வையை இழுத்து மூடிக்கிறது. போதும் போதும், உங்க அக்கா சொன்னது ரொம்ப சரியா இருக்குங்க. என்ன சொன்னா? தூங்கு மூஞ்சின்னா? ஆமா, அது மட்டும் இல்ல, இன்னொன்னும். என்னது? சினிமா பைத்தியம்னு சொன்னாங்க. சரியா தான் சொல்லியிருக்கா. ஆ, இப்ப ஞாபகம் வருது சாரதா. நம்ம கல்யாணமாகி முதல் தடவை உங்க வீட்டுக்கு வந்திருந்தனா, முதல் இரவு அன்னைக்கு கூட மதியம் சினிமா ஒண்ணு பார்த்துட்டு தான் வந்தேன். அது மட்டுமா, அப்புறமா ஒரு தடவை உங்க வீட்டுக்கு வந்திருந்த போது இரவு சினிமாவுக்கு போய் வரலாம்னு சத்தம் இல்லாம வாசல் பக்கம் வந்து செருப்பை மாட்டிண்டு 2 அடி எடுத்து வச்சனா, என்ன மாப்பிள்ளைன்னு உங்க அப்பா கூப்பிட்டாரு.
வாசல்ல படுத்திருந்தாரு போல. எங்க இரவு நேரத்துல புறப்படுறீங்க, உள்ள போய் படுங்கன்னாரு. அப்ப என்ன கோபம் வந்தது தெரியுமா உங்க அப்பா பேர்ல? ஒரு டிஷ்ஷும் போடலாம் போல ஆத்திரம், அடக்கிக்கிட்டேன். உள்ள வந்து படுத்தா நீ உலகமே தெரியாம தூங்குற. அன்னைக்கு உங்க அப்பா பேர்ல வந்த கோபம் இன்னும் தணியல. சேகரின் வற்புறுத்தலின் பேரில் அவன் மேல் சாய்ந்து உட்கார்ந்திருந்த சாரதா, ஐய, அவருக்கு உங்க பேர்ல எம்மா ஆசை தெரியுமா? மறுநாள் காலையிலேயே அம்மா கிட்ட சொன்னாரு, மாப்பிள்ளை மட்டும் தனியா சினிமாவுக்கு புறப்பட்டா நல்லா இருக்குமா? நம்ம பொண்ணையும் இட்டுக்கிட்டு போனா தானே ஜோரா இருக்கும்னு சொன்னாரு. எனக்கு தெரியாம நீங்க புறப்பட்டதாலதான் உங்களை எங்க அப்பா தடுத்திருக்காரு. உண்மையாவா சொல்ற? ஆமாங்க, இந்த 6 மாசத்துல குறைஞ்சது 100 சினிமாவுக்கு போயிருப்பீங்க. எதுக்காவது என்னையும் கூட்டிக்கிட்டு போயிருப்பீங்களா? தப்புதான், உன்னையும் அழைச்சுக்கிட்டு தான் போகணும்னு தான். ஆனா நம்ம பட்ஜெட்ல துண்டு வருமேன்னு தான். அந்த சமயத்தில் தலையை மட்டும் உள்ளே நுழைத்த மாமனார், என்னம்மா சாரதா, நான் ஊருக்கு கிளம்பட்டுமா, வேலை இருக்கு என்றார். என்னப்பா வந்ததும் வராததுமா புறப்படுறீங்க? இருங்க சமைச்சுடுறேன், சாப்பிட்டுட்டு போகலாம். ஆமா ஆமா மாமா, எழுந்து குளிச்சுட்டு மார்க்கெட் போய் கரிகாய் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று அவசர அவசரமாக சேகர் எழுந்து லுங்கியை மேலே இழுத்து உருட்டி விட்டு கொண்டான். நீங்க சொல்றதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்பிள. இன்னைக்கு ஆபீஸ் கிடையாதா? இதோ போகணும், அரை மணியில புறப்படணும். அப்போ எப்படி மார்க்கெட் போவீங்க, காய்கறி வாங்குவீங்க? ஓ அதுவா மாமா, வராதவங்க வந்திருக்கீங்க, உபச்சாரத்துக்காகவாவது ஒரு வார்த்தை சொல்ல வேணாமா? அப்புறமா என்ன மாப்பிள்ளை, சாரதாதான் சும்மா இருப்பாளா? சாரதாவின் தந்தை உள்ளே வந்து, மாப்பிள சொல்றேனேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்படி இம்மா நேரம் தூங்கக்கூடாது. ஏதாவது பெண்கிட்ட விசேஷம் இருக்குமான்னு பார்த்துட்டு வர சொன்னா வந்தேன். சாரதா கிட்ட ஒன்னும் தெரியலையே, அதான் கையோட புறப்படுறேன். விசேஷம்னா என்ன மாமா? வெள்ளி செவ்வாயில தலை முழுகிறா, ராகு காலத்துல கோயிலுக்கு போறா, அழகா எலுமிச்சம்பழ விளக்கு ஏத்துறா. ஐயோ மாப்பிள்ளை, உங்களுக்கு கல்யாணமாகி 6 மாசம் ஆயிடுச்சு. அதனால என்ன மாமா? 6 மாசத்துல என்ன நடக்கணும் மாமா? ஐயோ மாப்பிள்ளை, உங்ககிட்ட மனுஷனால பேச முடியாது, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. வயத்துல புழு பூச்சி ஏதாவது. சேகர் சாரதாவின் முகத்தை பார்த்தான். ஆமாப்பா, அவர்கிட்ட எத்தனையோ சொல்லி பார்த்துட்டேன். ராத்திரி பொழுது வந்தா நிதம் அவரோட ரோதனை தான். நான் சொன்னா அவர் கேட்டா தானே. அப்படியா? அத்தனை மக்காவா இருக்காரு மாப்பிள்ள? பின்ன பச்சையாவா சொல்ல முடியும் அப்பா? அவருக்கா தெரிய வேணாம்.
ஒரு கணம் திகைத்த சாரதாவின் தந்தை, நீ என்னம்மா சொல்ற? தினமும் அவர் புரிஞ்சுக்கல, பெரிய கல்லா தூக்கி போடுறியேம்மா என்றார். கொஞ்சமும் வெட்கம் கூச்சம் இல்லாமல், ஆமாப்பா, என்னத்த சொல்றது, அவர் என்ன பச்சை புள்ளையா? நிதம் படுக்கைக்கு போகையில சண்டைதான், முறைப்புதான், தூக்கம்தான். சாரதாவின் தந்தை புழுவாக நெளிந்தார். ஒரு சமயம் மாப்பிள்ளை ஆண்மை குறைவு உள்ளவரோ என்ற சந்தேகம் தட்ட மகளை கேட்டார். தெளிவா சொல்லுமா, புரியும்படியா? கணவன் மனைவி ரகசியமா இருந்தாலும். சாரதா கை கொட்டி சிரித்து கொண்டே, ஆபீஸ் விட்டு வரும்போதே கரிகாய் வாங்கி வந்துடுவார் தினமும். 8 மணிக்கு மேல சந்தை பக்கம் போறதால கரிகாய் எல்லாம் ஒரே அழுகல், புழு பூச்சிதான். அரை கிலோ அவரைக்காய் வாங்கி வந்தா 4-5 நல்லதா தேறினா அதிசயம். இந்த கன்றாவியை எத்தனை நாள் தான் பொறுத்துக்கணும்? தினமும் அவரோட சண்டைதான். நீங்க புழு பூச்சின்னதும் ஞாபகம் வந்ததுப்பா என்றாள். சாரதாவின் தந்தை ஆசுவாச பெருமூச்சு விட்டார். அந்த புழு பூச்சியை சொன்னியாம்மா? என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேன். சரி சரி, நான் போய் அம்மாவை அனுப்புறேன். அவ வந்து உனக்கு சொல்லி கொடுப்பா புழு பூச்சினா என்னான்னு என்று கூறியபடி சாரதாவின் தந்தை புறப்பட்டு விட்டார். மறுநாள் மாலையில் சேகர் வீட்டுக்குள் நுழையும் போது அவன் சகோதரி புவனா தலை வாரிக் கொண்டிருப்பதை கண்டான். எப்ப வந்தக்கா என்று விசாரித்தான். காலையிலேயே வந்துட்டேன்டா, உன்னை பார்த்துட்டு போகணும்னு தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன உன்னை பத்தி சாரதா ஒரே புகாரா சொல்றாளே, இன்னும் குடும்ப அக்கறை வரலையாம் உனக்கு, சினிமா பைத்தியம் போகலையாம், தூக்கம் குறையலையாம், எப்ப திருந்த போற என்று அடுக்கினாள் புவனா. அவளுக்கு ஒன்னும் தெரியாதுக்கா, ஏதாவது உளறுவா. ஆபீஸ் போகலையா, சம்பாதிக்கலையா, என்ன குறைச்சலாம்? போடா, புதுசா கட்டிக்கிட்ட சின்ன பொண்ண சந்தோஷமா வச்சிருக்க, பணம் மட்டும் போதாதுடா, அதுக்கும் மேல. ஏன்க்கா பாதியிலே நிறுத்திட்ட என்றான் சேகர். எல்லாம் அவகிட்ட சொல்லியிருக்கண்டா, அவ சொல்லுவா என்று கூறி சாரதாவை பார்த்து கண்ணை சிமிட்டினாள் புவனா. மறுநாள் காலை 8 மணி ஆகியும் சாரதா கையில் காஃபியுடன் வந்து தன்னை நச்சரித்து எழுப்பாததை கண்ட சேகர் படுக்கையில் இருந்து எழுந்தபடி, சாரதா சாரதா, காஃபி காஃபி என்று கூப்பாடு போட்டான். பதில் சத்தம் எதுவும் கேட்காமல் போகவே எழுந்திருந்து வெளி ஹாலுக்கு வந்து பார்த்தான். ஹால் வெறிச்சோடி கிடந்தது. சமையல் அறையுள் போய் பார்த்தான். பூனைக்குட்டி தூங்கியது. சாரதா சாரதா என்று ஓங்கி குரல் கொடுத்தான். பதிலே இல்லை. ஸ்டோர் ரூம் பக்கம் போனான். அங்கே தலை முதல் கால் வரை இழுத்து மூடியபடி சாரதா தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டான். அவளை தொட்டு எழுப்பினான்.
என்னங்க தூக்கத்துல தொந்தரவு பண்றீங்க என்று சோம்பல் முறித்து கொண்டு திரும்பி படுத்தாள். ஏய், மணி என்ன ஆறது, ஆபீஸ் போக வேணாம், இன்னும் காஃபி கூட போடாம என்று கத்தினான். சும்மா கத்தாதீங்க, ரொம்ப சோம்பலா இருக்குங்க, உடம்பெல்லாம் வலிக்குது. நீங்க தான் ஒரு நாள் காஃபி போட்டு கொடுக்க கூடாதா என்றாள் சாரதா. ஏய், என்ன சொல்ற, நான் போட்டு கொடுக்கறதா காஃபி? போட்டு கொடுத்தா என்னவாம், தூக்கம் வருது தூங்குற என்று கொட்டாவி விட்டாள் சாரதா. சரி சரி, நான் ஹோட்டலுக்கு போய் காஃபி குடிச்சிட்டு வந்துடுறேன் என்று புறப்பட்டான் சேகர். அவன் கையை பிடித்தெழுத்த சாரதா, இருங்க, பல் விளக்கிக்கிட்டு நானும் வரேன், சேர்ந்து ஹோட்டலுக்கு போகலாம். அப்ப சாப்பாடு? நீங்க சாப்பிட்டுட்டு எனக்கு கேரியர்ல வாங்கிட்டு வந்துடுங்களேன் என்று கூறி சிரித்தாள் சாரதா. ஆபீஸ் புறப்பட நேரமானதால் சேகர் முகத்தை கழுவிக்கொண்டு, சரி சரி, நான் ஆபீஸ்க்கு போறேன், வேணும்னா நீ சமைச்சு சாப்பிட்டுக்கோ, இல்ல பட்னி கிடக்க சொல்றீங்களா? ஆமா ஆமாம். பதிலை எதிர்பாராமல் ஆபீஸ் புறப்பட்டு விட்டான். வீட்டின் நிலைமை சரியில்லாததால் சேகர் ஆபீஸில் இருந்து கொஞ்சம் முன்னதாக அனுமதி பெற்று வீடு திரும்பினான். வீட்டு கதவு பூட்டியிருந்தது. திடுக்கிட்டான். வீட்டு பூட்டை நெருங்கியதும் அதில் செருகியிருந்த துண்டு காகிதத்தை எடுத்து பார்த்தான். பக்கத்து தியேட்டரில் ரஜினி நடித்த புது படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. பக்கத்து வீட்டு மாமியுடன் போயிருக்கிறேன். வந்ததும் டிஃபன் பண்ணி தருகிறேன். நீங்கள் 8 மணிக்கு வருவதற்குள் நான் 6 மணிக்கு வீட்டில் தயாராயிருப்பேன். அன்புள்ள சாரதா. துண்டு காகிதத்தை படித்ததும் சேகர் தளர்ந்து போய்விட்டான். என்றைக்கும் இல்லாத வழக்கமாய் சினிமாவுக்கு, அதுவும் பக்கத்து வீட்டு மாமியுடன் போயிருக்கிறாள். முதல் காட்சி முடிந்து வீடு திரும்ப 6 மணி ஆகுமே. இன்னும் 1 மணி நேரம் காத்திருக்க வேண்டுமே. ஏன் இந்த திடீர் மாறுதல்? காரணம்? அப்போது எதிர் வீட்டு பையன் ஓடி வந்து, இந்தாங்க அக்கா சினிமா போயிருக்காங்க, ஒரு சமயம் நீங்க முன்னாடி வந்துட்டா இதை படிச்சுக்கிட்டு இருக்க சொன்னாங்க என்று கூறி ஜொள்ளு கதைகள் என்ற புத்தகத்தை கொடுத்தான். சேகருக்கு தலையை வலித்தது. காஃபி சாப்பிட ஹோட்டல் பக்கம் நடந்தான். அவன் திரும்பி வந்தபோது வீடு திறந்திருந்தது. சாரதா குஷி மூடில் இருந்தாள். வாங்க வாங்க என்று வரவேற்றாள். ஒரு தட்டில் பாப்கார்ன், நேந்திரங்காய் வறுவல், காரக்கடலை எல்லாவற்றையும் தட்டில் வைத்து நீட்டினாள். எல்லாம் உங்களுக்காகத்தான் வாங்கினேன். சாயந்தரம் டிஃபன் எதுவும் பண்ண முடியல, அதனால தேட்டர்ல இருந்தே வாங்கி வந்துட்டேன் என்று கூறியவள் சேகரின் பக்கத்தில் உட்கார்ந்து அவன் தலையை தடவியபடி, என்னங்க ஏ கிளாஸ் படம்ங்க, என்னமா ஒரு ஹீரோயினை 10 பேர் துரத்துறாங்க, அவளும் என்னமா காலப்புல ரேஸ் குதிரை மாதிரி ஓடுறா, டைட்ஸ் போட்டிருந்தா நன்னா இருந்திருக்குங்க. அந்த டைரக்டர் அனுபவம் இல்லாதவர் போல 6 கஜ புடவைய கட்டி வச்சிருக்காரு அவளுக்கு. ஓடுற வேகத்துல அடிக்கிற காத்துல அந்த புடவை வண்ண குடையா விரிஞ்சு கொஞ்சம் அசிங்கமா தெரிஞ்சாலும் கேமராமேன் அபாரமா அந்த ஷாட்டை எடுத்திருக்காங்க. ஒரே கிளாப்ஸ் தான், விசில் தான். 25 வயசு பெண் இல்லையா அந்த நடிகை நளினி?
திடீரென்று சேகர், உனக்கு எத்தனை வயசாகுது என்று கேட்டான். அவளை விட 2 வயசு குறைச்சலுங்க. எதுக்கு கேக்குறீங்க? நீயும் அவ மாதிரி ஓடி பாக்குறது தானே? போதும் போதும், விளையாடாதீங்க. நீங்களும் அதை பார்த்து ரசிக்கணுங்க. அதுக்காக நாளை இரவு காட்சிக்கு 2 டிக்கெட் ரிசர்வ் செஞ்சு வாங்கி வந்திருக்கங்க என்று கூறி மோகனமாக சிரித்தாள் சாரதா. சேகர் அந்த மோகனத்துடன் ஆழ்ந்தான். அவன் கண், காது, மூக்கு எல்லாம் மோகன துணியில் அடைப்பட்டு விட்டன. அந்த நிலையிலேயே அவனை வைத்திருந்தாள் சாரதா. குளிர் பதன பெட்டியில் பூ பழங்களை வைத்திருப்பதைப் போல சேகர் எப்போதாவது கொஞ்சம் தளர்ச்சியாக காணப்பட்டால் அவனை குஷிப்படுத்தவும் சாரதா தயாராக இருந்தாள். உண்மையிலேயே அவள் உடம்பும் உணர்வும் ஒருவித மாறுதலை அடைந்திருப்பதை அவள் உணர்ந்தாள். அது ஏன் என்று அவளுக்கு தெரியவில்லை. கணவனின் நெருக்கம், தொடு உணர்ச்சி அவளுக்கு எப்போதும் தேவைப்பட்டன. அத்துடன் சோம்பலும் ஒருவித அலுப்பும் அவளை குடிகொண்டன. அதனால் அவள் சமைப்பது குறைந்தது. தூக்கம் அவளை ஆக்கிரமித்தது. சேகர் மனைவியின் இந்த திடீர் மாற்றத்தின் காரணத்தை அறிய முடியாமல் திணறினான். வேண்டுமென்றே தனக்கு போட்டியாக தூங்குகிறாளா அல்லது அவளால் முடியவில்லையா? விடை காண முடியாமல் ஒரு மாதம் தவித்தான். தன் அக்கா புவனாவை அழைத்து வந்தான். 2 குழந்தைகளை பெற்ற புவனா சாரதாவின் சோம்பலை பார்த்ததும் புரிந்து கொண்டாள். என்ன சாரதா, மாங்காய் சாம்பல் கேக்குதா உடம்பு என்று கேட்டாள் சிரித்து கொண்டே. ஆமாக்கா, நீ என்ன சொன்னியோ அவ ஒரே அடியா மாறிட்டா. தூக்கம் அலுப்புன்னு பாதி நாள் போயிடுறது என்று கூறினான் சேகர். சாரதா சிரித்தாள். இல்லக்கா, முதல்ல அவரை திருத்தணும்னு தான் நாடகம் போட்டேன். ஹோட்டல் சாப்பாடு, சினிமான்னு. ஆனா என்னவோ தெரியலக்கா, 2 மாசமா உடம்புல ஒரு மாறுதல் தெரியுது. ஒரே அலுப்பா இருக்கு, தூக்கம் தூக்கமா வருது, உரைப்பு காரமா சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. சுறுசுறுப்பா இருந்தவ காலை வேளையில சோம்பி சோம்பி உட்கார்றா, அடிக்கடி வாந்தி எடுக்கிறா, ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா என்றான் சேகர். அவ அப்படித்தாண்டா இருப்பா. உனக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொன்னேன், அது வேற வகையில மாறிப்போச்சு. அவளுக்கு நீ ரெஸ்ட் கொடுத்துதானே ஆகணும். நல்ல ஜோடி பொருத்தம்டா நீங்க. இனிமே நீ பொறுப்பில்லாம இருக்க முடியாதடா. அவ முழுகாம இருக்காடா, பிள்ளை பொறக்க போறதுடா. சேகர் மனைவியை பார்த்தான். சாரதா முறுவல் பூத்தாள். இனிமேலாவது கவனமா இருடா என்றாள் புவனா. சரிக்கா, புரிஞ்சு போச்சு. என் மாமனார் கேட்டதும் புரிஞ்சு போச்சு. எல்லாமே புரிஞ்சு போச்சு. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே நாங்க திருந்திடுறோம் அக்கா என்றான் சேகர். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.